நானும் என் மனைவியும் அந்த லேடி டாக்டரின் அறையில் மெல்ல நுழைந்தோம். உட்காருங்க என்றார். உட்கார்ந்தோம். சொல்லுங்க என்றார். இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டோம். இருவரும் ஒன்றும் பேசவில்லை. என்ன ஆச்சு? யாராவது ஒருவர் பேசுங்க என்றார் டாக்டர். அந்த டாக்டரை எங்களுக்கு பல வருடங்களாக தெரியும். கலகலவென பேசக்கூடிய சுபாவம் படைத்தவர்தான். நாங்களும் அவரிடம் எல்லாவற்றையும் பேசுபவர்கள்தான். அவருடைய கணவரும் டாக்டர்தான். எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை என்றால் அவரிடம் போவோம். இன்று லேடி டாக்டரிடம் போனதால் அவளுக்குதான் ஏதோ பிரச்சனை என்று புரிந்து கொண்டார் அந்த டாக்டர். நீயாவது ஏதாவது சொல்லேம்மா, சொன்னால்தானே வைத்தியம் செய்ய முடியும் என்றார் அவளிடம். அவள் தயங்கி தயங்கி, ஏதோ அடைச்சிருக்கு டாக்டர் என்றாள். எங்கே? தொண்டையிலா என்றார். இல்லை டாக்டர், அதுக்கும் கீழே. பின்னே வயிற்றிலே ஏதேனும் அடைச்ச ஃபீலிங் இருக்கா? புரியலை. மோஷன் சரியா போகலையா? டாக்டர் கிட்டே என்ன விளையாட்டு வேண்டி இருக்கு? சும்மா சொல்லு. இல்லை டாக்டர், விளையாட்டாய் ஆரம்பித்து தான் வினை ஆகிடுச்சு. என்னதான் ஆச்சு? அதை இன்னும் சொல்லை நீ. வயதுல என்னமோ வலிக்குது டாக்டர். இரட்டை மேற்கோள்குறி. டாக்டர் அதிர்ச்சியாய் நிமிர்ந்து பார்த்தார். என்ன சொன்னே? இன்னொரு தரம் சொல்லு. வயிறு வலி டாக்டர். அடப்பாவமே, வயதுலையா என்றார். ஆமாம் டாக்டர் என்றாம் என் மனைவி தலையை குனிந்தபடியே. உங்களுக்கு நான் எதை சொல்ல வரேன்னு புரிஞ்சு இருக்கும். நானும் தலையை குனிந்து கொண்டேன். சரி, என்ன சாப்பிட்டீங்க அதுவாச்சும் தெரியுமா? தெரிந்தால் உடனே வயறு வலியை சரி செய்து விடலாம் என்றார். என் மனைவி இன்னும் தலையை குனிந்தபடியே தெரியும் டாக்டர், ஒரு பாதி வெண்டைக்காய் என்றாள். ஓ my God, அது எப்படி சாப்பிட்டீங்க? இல்லை டாக்டர், இவர்தான். அட, இது வேறயா? நீங்க என்ன சாப்பிட சொன்னீங்க? சொல்லுங்க, அதற்குள்ளே நான் வெளியே எடுக்க ஏற்பாடு செய்யறேன். அம்மா, நீ போய் அந்த இடத்துல உட்காரு, நான் நர்ஸை கூப்பிடுறேன் என்று பெல்லை அழுத்தினாள். அதற்குள் டாக்டர், நர்ஸ் வேண்டாமே, வேணும்னா இவர் கூட இருப்பார் என்றாள் என் மனைவி. நர்ஸ் உள்ளே வந்தவுடன் டாக்டர், அந்த கிளவ்ஸ் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து வைத்து விடு என்றாள். நர்ஸ் எல்லாவற்றையும் அடுக்கியவுடன் டாக்டர் அவளிடம், நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ போய் வெளியில் இரு என்றாள். நர்ஸ் வெளியே சென்றவுடன் டாக்டர் என் மனைவியை பார்த்து, நீ மருந்து சாப்பிட வேண்டும் என்றார். சரி, நான் மருந்து தருகிறேன், நீங்கள் என்ன ஆச்சு என்று சொல்லுங்க என்று என்னிடம் சொன்னாள். டாக்டர் மருந்து கொடுத்தார். அவளுக்கு வயிற்றில் இருந்த வலி சரியானது. இப்ப சொல்லுங்க, எப்படி சார் இது என்றாள். என்னடி சொல்லவா என்று என் மனைவியிடம் கேட்டேன். இம் என்று தலை ஆட்டினாள். நான் சொல்ல ஆரம்பித்தேன். நாங்க எப்பவும் தோட்டத்தில் வேலை செய்வோம். அன்றும் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டு இருந்தோம். வெயில் வேறு அதிகம். எங்க வீட்டில் ஏசி கிடையாது.
நாங்களும் எவ்வளவு நேரம் தான் தோட்ட வேலை செய்வது? அதன் கொஞ்ச நேரம் பிரியாணி சாப்பிட்டோம். அப்போ தான் இவளுக்கு வயத்து வலி வந்து விட்டது. இப்போது என் மனைவி தொடர்ந்தாள். நாங்கள் தினமும் நிறைய தோட்ட வேலை செய்பவர்கள். அப்படித்தான் நாங்கள் தோட்ட வேலை செய்து விட்டு சிறிது நேரம் ஏதாவது வெட்டி கதை பேசிக்கொண்டு இருப்போம். சில சமயம் நான் தூங்கி விடுவேன். இப்படித்தான் அன்று சமையல் செய்ய வெண்டைக்காய் வாங்கி வந்து இருந்தார். நான் அந்த வெண்டைக்காயை அப்படியே முழுசா விழுங்கிவிட்டேன். அபாரம் நான் டீ குடித்து பார்த்தேன். சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு வயிறு வலி அதிகம் ஆகிவிட்டது. அப்புறமா இவர் அப்படியே தோட்ட வேலை செய்தார். ஆனால் எனக்கு வயிறு வலி மட்டும் குறையவே இல்லை டாக்டர். அதனால்தான் அப்படியே இங்கே வந்தோம் என்று முடித்தாள். கொஞ்ச நேரம் டாக்டர் ஒன்றும் பேசவில்லை. பிறகு, இனிமேல் இப்படி செய்யாதீர்கள் என்றால் கேட்கவா போகிறீர்கள்? இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், அவ்வளவுதான் சொல்வேன் என்று முடித்தாள். நாங்கள் ஃபீஸை கொடுத்து விட்டு வெளியே வந்தோம். நன்றாக இன்றைக்கு என்னை கஷ்டப்படுத்திவிட்டீர்கள் என்று திட்டிக் கொண்டே வந்தாள் என் மனைவி. ஏண்டி, ஏதோ நான் மட்டும்தான் காரணம் போல திட்டிக் கொண்டே இருக்கிறாயே, நீ சரியா சாப்பிட்டு இருக்கணும், வெண்டைக்காயை அப்படியேவா சாப்பிடுவ? இப்படி பேசிக்கொண்டே வீடு போய்ச் சேர்ந்தோம். இது நடந்து இரண்டு நாள் ஆகியிருக்கும். மாலையில் இவள் கோவிலுக்கு போயிருந்தபோது என்னுடைய மொபைல் போன் அடித்தது. பார்த்தால் கூப்பிடுபவர் பெயரை பார்த்தால் டாக்டர் கோகிலா என்று ஒளிர்ந்தது. நாங்கள் பார்த்த அதே டாக்டர்தான். அவசரத்துக்கு என்று அவர் மொபைல் நம்பரை வாங்கி வைத்து இருந்தேனே தவிர இதுவரை ஒரு முறை கூட அவரை மொபைலில் அழைத்ததில்லை. இவர் எதற்கு நம்மை கூப்பிடுகிறார் என்று நினைத்து கொண்டே காலை எடுத்தேன். மிஸ்டர் ரமேஷ் என்று டாக்டரின் குரல் கேட்டது. நான் தான் பேசுகிறேன் என்றேன். நான் டாக்டர் கோகிலா பேசுகிறேன். சொல்லுங்க டாக்டர், உங்க நம்பர் என் கிட்டே இருக்கு, அதனாலே தெரிந்தது. உங்க மனைவி வீட்டிலே இருக்காங்களா? இல்லை, கோவிலுக்கு போய் இருக்கிறாள். ஏன் டாக்டர் அவளிடம் பேசணுமா? நான் வேணுமானால் அவள் வந்தவுடன் உங்களை கூப்பிடச் சொல்கிறேன். இல்லை ரமேஷ், உங்க கிட்டே தான் பேசணும். அவங்க இல்லைன்னா ஓகே, கொஞ்சம் பேசணும். இப்போ பேசலாமா? தாராளமா பேசுங்க. இப்போ வீட்டிலே நான் தான் இருக்கிறேன். இல்லை, அன்னிக்கு நீங்க சொன்னதுக்கு ஒரு டாக்டரா வைத்தியம் பார்த்து அனுப்பிவிட்டேன். ஆனா எனக்கும் தோட்ட வேலை செய்யணும் போல இருக்கு. அப்படியா? I am sorry. நீங்க ஏன் சாரி சொல்லணும்? நான் தான் சாரி சொல்லணும் உங்களை கஷ்டப்படுத்தினத்துக்கு. சொல்லுங்க டாக்டர், என்ன வேணும்? நீங்க அன்னிக்கு சொன்னீங்களே, தோட்ட வேலை நிஜமாவே பண்ணுவீங்களா?
அப்படின்னா? இல்லை, நானும் தோட்ட வேலை செய்யலாமா? மீண்டும் சாரி டாக்டர். இதுக்கு நான் ஏதாவது உதவி செய்ய முடியுமா? சொல்லுங்க. நீங்க நினைச்சா உதவி செய்யலாம். அதுக்குதான் கூப்பிட்டேன். சொல்லுங்க, என்ன உதவி செய்யணுமோ அதை என்னாலே முடிஞ்சா செய்யறேன். உங்க கிட்ட ஒன்னு கேட்கலாமா? தாராளமா கேளுங்க. இத்தனை வருஷமா நாம நண்பர்களாகத்தானே பேசிக்கிட்டிருக்கோம். அதனால்தான் ரமேஷ் இவ்வளவு யோசிக்கிறேன். எனக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரியலை, ஒரு முப்பத்தைந்து இருக்குமா? வர மார்ச் வந்தால் நாற்பத்திரண்டு முடிய போகுது. என் பையன் காலேஜ் போறான். ஒரே பையன்தான். நானும் என் கணவரும் இப்பவும் நார்மலா தோட்ட வேலை செய்யுறோம். சரி டாக்டர், ஏன் இதெல்லாம் என் கிட்டே சொல்றீங்க? நான் நேரா விஷயத்துக்கு வரேன். அதாவது என்னோட கணவரும் டாக்டர் தான். ஆனால் தினமும் அவர் தோட்ட வேலை செய்வது இல்லை. அதனால உங்களையே கேட்டால் என்ன தோணிச்சு? என்ன கேட்டால்னு? நீங்க தோட்ட வேலை செய்வீங்களா? என்ன டாக்டர் திடீர்னு இப்படி கேட்கறீங்க? நாம என்னோட கிளினிக்லா தோட்ட வேலை செய்யலாம். நான் அவ்வப்போது வேலை இருந்தால் கிளினிக்கை திறந்து வைத்து கொண்டு வேலை செய்வது உண்டு. அப்போது சில சமயம் என்னை பார்க்க யாராவது வருவதும் உண்டு. அதனால் நர்ஸ் வரும்போது நீங்க இருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்க சரினா நாளை மாலையே நாம் சந்திப்போம். சரி, நான் யோசித்து நாளை காலை சொல்கிறேனே. சரி, நான் உங்கள் ஃபோனுக்கு காத்திருப்பேன். இல்லை, ஒரு குறுஞ்செய்தி போட்டாலும் போதும். சரி டாக்டர், அப்போ பார்க்கலாம். சரி, போன் வச்சிடறேன். டாக்டர், ஒரு விஷயம் சொல்லுங்க. நான் உங்களுக்கு உதவி செய்வதாயிருந்தா நீங்களும் சில விஷயம் செய்யணும். சொல்லுங்க. அதாவது அன்று முழுவதும் நாம தோட்ட வேலை செய்யணும். சரியா என்றேன். ஓகே, சரி, நாளைக்கு காலை சொல்றேன். Bye bye. Phone வைக்கப்பட்டது.